வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு முதல்ல ஒன்பதே ஒன்பது பேர் வந்திருந்தாங்க. 9 பேரும் இந்த பயிற்சிக்கு போயிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கிறதையும் பார்ப்போம். ஐயா, திருவண்ணாமலையில திருவண்ணாமலையார் எப்படி ஜோதி வடிவமாக உலகம் பூரா காட்சி கொடுக்கிறாரோ, அதே மாதிரி திருவண்ணாமலையிலிருந்து வந்த ஒரு 7 வயது பெண் தெய்வம் ஆழ்மன பயிற்சியில எப்படி ஜெகஜோதியா சொல்றாங்க அங்கிறது பார்ப்போம். ஒண்ணு கை, இல்லைன்னா புறங்கை, இல்லைன்னா மூச்சு உரியணும், இல்லைன்னா கண்ணுல தேய்க்கணும், இல்லைன்னா காதுல தேய்க்கணும், இல்லைன்னா தலையில தேய்க்கணும். சொல்லுங்க.
A.
Very good, super. அந்த colour?
Green.
Very good, super. ஏயும் கிரீன், ரைட், வெரி குட். இது அப்படியே தடவி பார்க்கணும். ஒரு நம்பர் இருக்குது, நல்லா தடவுங்க. அதுல உள்ள நம்பரும் கலரும் சொல்லணும். மூக்குல உறிஞ்சி பாரு, கண்ணுல தேய்ச்சி பாரு, காதுல தேய்ச்சி பாரு.
6.
சரி, அது என்ன கலரு? என்ன கலர்? 6 தான்.
கிரீன் தான். கிரீன் தான்.
கிரீன் தான். Very good.
கரெக்டா சொல்லிட்டேனா?
100க்கு 100 கிரீன். Very good.
கேள்வி.
சரி, வெரி குட். இன்னொரு கேள்வி. நாங்க இந்த கார்டை பிடிங்க, அது நல்லா எப்படி பிடிச்சி தடவி பாருங்க. அவசரப்படக்கூடாது. 5 உணர்வை பயன்படுத்தணும்.
Cow. Cow.
Cow, very good. அந்த கவ் என்ன colour?
Brown and white.
Very good, brown, super super. 3 கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த ஒரு சின்ன கேள்வி. ஒரே ஒரு ஐயா வேஷ்டி கட்டி இருக்காரு. வேஷ்டி தோத்தி, வேஷ்டின்னா தெரியும் இல்லையா? வேஷ்டி கட்டி இருக்காரு. முழுக்கை சட்டை, முழுக்கை சட்டை தெரியுமில்ல?
ஆ.
Full hand. ஒரே ஒரு ஐயா வெள்ளை ஒயிட் வேஷ்டி கட்டி இருக்காரு, முழுக்கை சட்டை போட்டிருக்காரு. நிறைய ஐயாக்கள் இருக்காங்க, ஆனா ஒரே ஒரு ஐயா தான் முழுக்கை சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் கட்டியிருக்கார். அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் பளிச்சு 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 பளிச்சுன்னு வெளிச்சம். ஒரு தொடணும், அங்க போய் தொடணும்.
ரைட். வலது கையில என்னமோ இருக்குது. அந்த ஐயா வலது கையில என்னமோ இருக்கு, சொல்லு.
வலது கையிலையா?
ஆமா,
ஐயோ,
பாரு.
வாட்ச்.
Watch correct. வேற இன்னொன்னு.
இன்னொன்னா? மோதிரம்.
அது எத்தனை? நல்லா பாரு.
2.
ரைட், வா உட்காரு. 4 கேள்விக்கு பதில் சொல்லிட்ட. எங்கேயோ ஒரு இடத்துல அம்மாவும் மகனும் இருக்காங்க. நான் சொல்றது புரிஞ்சிச்சியா? அது யாரு போய் கண்டுபிடிக்கணும். அவங்க உடம்புல ஒரு வெளிச்சம் பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் தெரியும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும். அம்மாவும் மகனும். சரி, அம்மா கையை எப்படி வச்சிருக்காங்க?
இங்க
அம்மா கை வலது கை எப்படி வச்சிருக்காங்க? செஞ்சு காட்டுங்க. ரைட், அப்படியே இருக்கிறீங்களா? ரைட், சரி. அடுத்து இன்னொரு சன்னு கையை எப்படி வச்சிருக்கார்? சன்னு.
இப்படி.
சூப்பர். அந்த அம்மா யாரு, அந்த சன்னு யாரு? அவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, அண்ணன்.
உங்க அம்மா. சரி, அப்படியே இருங்க. அந்த அம்மா கையில என்னமோ வச்சிருக்கிறாங்க. கையில அது என்னது? ஒரு வாடை வரும். அது என்னது? அது என்னது?
மாடு.
மாடு. Very good. அது என்ன மாடு?
ஐயோ, பசுமாடு.
Very good, super. அப்படியே இருங்க. இந்த கூட்டத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? நான் 1, அடுத்து 2, 3.
2, 3, 4, 5, 6,
Very good. 4, 5, அப்புறம்
7, 8, 9, 10.
ரைட். இப்போ 10 பேர் இருக்கோம் உள்ள. கரெக்ட். இந்த 10 பேர்ல எத்தனை மேல்ஸ், எத்தனை ஆம்பளையார், எத்தனை பொம்பளையார்? அவசரப்படக்கூடாது.
1, 2, 3, 4.
1, 2, 4. என்னது?
4 கேர்ள்ஸ்.
1 1 2 3 4 கேர்ள்ஸ். Very good. Gents எத்தனை?
6.
இப்போ 10 பேர்ல 4 லேடிஸ், 6 ஜென்ஸா? கரெக்ட் தானே? 4 + 6 10 தானே? Very good. அப்படியே ஓடியாந்து உங்க சேர்ல உட்காரணும், நடந்து வரக்கூடாது. உங்க கண்ணை அவுத்துருங்க. உங்க பேர் என்ன?
சஹானா.
சகானா. இந்த குழந்தை பேரு சகானா. 7 வயசு. இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த குழந்தைகிட்ட என்னென்ன கார்டு அவ்வளவு அற்புதமா சொல்லிட்டாங்க. யாரும் முதல் நாள் இந்த 7 வயசு சகானா மாதிரி இதுவரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. நானும் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா இந்த பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த சகானா தான் அந்த 35 பயிற்சியையும் முறிச்சு எடுத்துருச்சு. 1, 2. அதுக்கு அடுத்தது இந்த கூட்டத்துல ஒரு ஐயா வேஷ்டி கட்டி இருக்காங்க, முழுக்கை சட்டை போட்டிருக்காங்க. அந்த ஐயாவை போய் கண்டுபிடிங்க. உடனே போய் இந்த இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. 2, இது 2. அடுத்து 3, அந்த ஐயா கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு பாருன்னு கேட்டேன். வலது கையில வாட்ச் கட்டி இருக்காங்க, அதுக்கடுத்து மோதிரம் போட்டிருக்காங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அம்மாவும் மகனும் இருக்கிறாங்கன்னு இங்க இருந்து திடுதிடுன்னு போனது அம்மாவை காட்டினாங்க, மகனை காட்டினாங்க. அம்மா யாரு, மகன் யாரு, அம்மா கை எப்படி வச்சிருந்தாங்க, மகன் கை எப்படி வச்சிருந்தாங்க. அந்த அம்மா இப்படி ஒரு கன்னத்துல கை வச்சிருந்தாங்க, அந்த தம்பி கைய கட்டி இருந்தாங்க. இவங்க 2 பேரும் யாருன்னு, எங்க அம்மா எங்க அண்ணன். அந்த குழந்தை கண்ணை கட்டி இருக்குது. அம்மா அங்க இருப்பாங்க, அண்ணன் அங்க இருப்பாங்கிறது தெரியவே தெரியாது. அதுக்கு அடுத்தது இந்த மொத்தம் இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை ஆண்கள் இருக்காங்க, எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு கேட்டேன். 1, 2, 3, 4, 4 லேடிஸ் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஜென்ஸ் ஆம்பளை ஆட்கள் 1, 2, 3, 4, 5, 6. மொத்தம் நாங்க 10 பேர் தான் உள்ள இருக்கிறோம். இப்படி அற்புதமா சொன்னாங்க. இப்ப தாயி சகானா உங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது உங்களால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது சொல்லுங்க. இந்த கலர் எல்லாம் எப்படி சொல்ல முடிஞ்சது? கண்ணு துணி கட்டி இருக்குது, உங்களுக்கு எப்படி ஏ கிரீன் கலர்னு சொல்ல சொன்னது?
இந்த கார்டை நான் இப்படி வச்சுட்டு இருக்கேன்னா நல்லா உத்து பார்த்தேன்.
ஓ, அந்த கார்டை தடவி பார்க்கும்போது ஏன்னு சொல்ல சொல்லுது.
கிரீனும் நான் அப்படிதான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் நான் கிரீன் தான் பார்த்தேன். செகண்ட் தான்
அப்ப கிரீன் சொல்ல சொல்லுது. ரைட், அதெல்லாம் சொல்லிட்டீங்க. இங்க இருந்து அம்மா அங்க இருக்காங்கன்னு எப்படி சொல்ல தெரிஞ்சது?
சுத்தி பார்க்கும் போதுதான் தெரியும்.
சுத்தி பார்க்கும்போது அங்க ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது, அப்படித்தானே? ரைட், அம்மாவை சொல்லிட்டீங்க. அண்ணனை எப்படி சொல்ல முடிஞ்சது?
அண்ணன் பக்கத்துலயே தான் உட்காந்துட்டு இருப்பான்.
ஓ, பக்கத்துல உட்கார்ந்து இருக்காருன்னு சொல்ல முடிஞ்சது. ரைட், சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இங்க 10 பேர் இருக்காங்க, 6 பேர் ஜென்ஸு, 4 பேர் லேடிஸ்ன்னு தெரியுது. ரைட், ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க ஐயா?
நான் கேரளால இருந்து வந்திருக்கேன், பாலக்காடு.
எங்கேயோ கேரளாவில இருந்து வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்களும் முதல் நாள் ஆழ்மன பயிற்சிக்கு வந்தீங்க. உங்களால 3 கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்க வயது என்னையா?
52.
52 வயசுல முதல் நாள் 3 கேள்விக்கு அற்புதமா பதில் சொன்னீங்க. இந்த குழந்தை சஹானா இன்னைக்கு தான் அதுக்கு என்னன்னே தெரியாது, ஆழ்மன பயிற்சின்னா என்னன்னு தெரியாது. இந்த குழந்தை இத்தனை கேள்விகளுக்கும் அற்புதமா பதில் சொன்னது. இந்த குழந்தையினுடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஆள் மனசுல இருக்கக்கூடிய வெளிப்பாடுகள் அந்த குழந்தை கண்ணுக்கு முன்னாடி மனசுல உதிக்கிறத அந்த குழந்தை அப்படியே தெளிவான முறையில ஒரு ஆள் மனசில் ஏற்படக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி,
ஒரு உண்மையான அந்த குழந்தை ஆழ்மனத்துல என்னென்ன தோணுதோ, என்னென்ன உதயமாகுதோ, என்ன காட்சி காணுதோ அது அப்படியே சொல்லு.
அதை வந்து வெளிப்பாடு.
என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
Doctor.
இந்த குழந்தை எதிர்காலத்துல டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. இப்பவுமே போய் வீட்டுல சஹானா டாக்டர் போர்டு போட்டுருங்க. டாக்டர்ல எத்தனையோ கண்ணுக்கு டாக்டர் இருக்குது, இருதயத்துக்கு டாக்டர் இருக்கிறாரு, ஊசி போடுற டாக்டர் இருக்காரு. நீங்க என்ன டாக்டர் ஆகணும்னு, பல் சம்பந்தப்பட்ட டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
Dentist.
கண்டிப்பா டாக்டர் ஆகிட்டீங்க. உங்க ஸ்கூல் பேர் என்ன?
SKP Vanitha International School.
SKP Vanitha International School.
Vanitha International.
அந்த ஸ்கூல்ல எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க தான் 1வது ரேங்க் வருவீங்க. எவ்வளவு 1வது நாள் எவ்வளவு அந்த குழந்தை ஆழ்மனம்னா என்னன்னு கூட தெரியாது, எவ்வளவு அற்புதமா ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டே சொல்லுது பாத்தீங்களா? இதுதான் என் ஆழ்மனம். குழந்தைகளுக்கு தானா வரும். பெரியவங்க இந்த குழந்தையை ஒரு உதாரணமா வச்சுக்கிட்டு, இது பெண் குழந்தை, அந்த ஆழ்மனத்துக்கு பதில் சொல்றதுக்கு ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், வயது 7 வயதிலே இருக்கலாம், 70 வயதிலே இருக்கலாம், 90 வயதா இருக்கலாம். இதுக்கு வயதோ மதமோ இனமோ கிடையாது. அந்த புரிஞ்சு செயல்பட்டு நம்ம ஜெயிச்சோம்னா இதை விட ஜெயிப்பு உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அப்பேற்பட்ட ஆழ்மனம் ஒவ்வொரு மனதிலையும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேருக்கு மேல சொல்லி கொடுத்திருப்பேன். இந்த முதல் நாளிலேயும் இவ்வளவு கேள்விகளுக்கும் அற்புதமா சொன்ன இந்த சஹானாவுக்கும் இந்த குழந்தையை பெற்ற தாய் தகப்பனுக்கும் Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.